வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டின் பார்டர் டிஸ்ட்ரிக்ட் என்று அழைக்கக்கூடிய அந்த கேரளா கர்நாடகா எல்லையோரம் அமைந்துள்ள மாவட்டங்கள், அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, செங்கோட்டை, தென்காசி, இந்த பகுதிகளெல்லாம் இருந்து மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி தினமும் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு எம்சாண்டுக்காக பக்கத்து மாநிலமான கர்நாடகாவுக்கும் கேரளாவுக்கும் கடத்தப்படுகிறது. இதில் வந்து லட்சம் கோடி அமௌண்ட்டு அந்த ரூபா வந்து நம்முடைய தமிழ்நாட்டு கருவூலத்துக்கு வர்றது கிடையாது. இது தனிப்பட்ட நபர்களுக்கு போய் சேருது. அமைச்சர் துரைமுருகன்லேருந்து எல்லா திமுகவோட மாவட்ட செயலாளர்கள் அனைவருக்கும் பார்த்திங்கன்னா இதில் கமிஷன் போகுது. ஏன் வந்து மாவட்ட செயலாளர் போஸ்ட்டுக்கு வந்து திமுகவில் இவ்வளோ அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக கமிஷன் வந்து நீங்கள் டாஸ்மாக் கடையிலேருந்து கனிம வளம் இந்த கல் குவாரியிலேருந்து ஆற்று மணல் கடத்துறதுலேருந்து எல்லாத்துக்கும் கரெக்டாக கமிஷன் போயிடும். அதுக்காக தான் இங்கே ஒன்றும் மக்களுக்கு வந்து சேவை செய்கிறதுக்காகலாம் இங்கே வந்து அவங்க வந்து மாவட்ட செயலாளர் ஆகிறதில்ல. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கனிம வளங்களை கொள்ளையடித்து 16 சக்கரங்கள் லாரி கொண்ட பெரிய பெரிய ராட்சச லாரியில் வந்து டெய்லி கடத்தி பக்கத்து மாநிலங்களுக்கு விற்றுக்கிருக்காங்க. அதுவும் போக தமிழ்நாட்டில் எம்சாண்டுக்கு இங்கே கிடைக்க மாட்டேங்குது, கல்குவாரிகளில் கல் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் பக்கத்து மாநிலத்துக்கு விற்கிறாங்க. இது வந்து தொடர்கதையாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை தட்டி கேட்குறது எந்த கட்சியுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் எல்லாத்துக்கும் போராடுவாங்க, ஆனால் அவங்க போராடுறது கிடையாது. வேறு எந்த ஒரு எதிர்கட்சியுமே வந்து இதை பற்றி குரல் கொடுக்கறதில்ல. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியார் வந்து முதல்ல இதை வந்து கண்டித்து இன்றைக்கி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, தென்காசியில் வந்து வர்ற 6ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் ஒரு போராட்டம் நடத்தலாம் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. குறைஞ்சபட்சம் எதிர்ப்பு இருந்தாவது இவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த திமுகவோட அராஜக கும்பல் வந்து இந்த மாதிரி கனிம வளங்களை கடத்துறதை நிப்பாட்டுவாங்க. எதிர்ப்பே தெரிவிக்கிறது இல்லை. இப்போ எதிர்ப்பு தெரிவித்தா என்ன ஆகுது அப்படின்னா, இந்த புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஜெகதர் அலி அப்படிங்கிறவர் வந்து லாரி ஏற்றியே கொலை பண்ணாங்க. அதேமாதிரி ஒரு 3 வருஷம் திமுக ஆட்சிக்கு வந்த ஒரு ரெண்டாவது வருஷத்தில் 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விஏஓ ஒருத்தர் வந்து அவருடைய அலுவலகத்திலே வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த மாதிரி கனிம வளம், இந்த மாதிரி ஆற்று மணல்லாம் கடத்துறவங்களை வந்து அந்த லாரி கும்பலாலே வந்து ஏற்றி கொலை செய்யப்படுறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது வந்து அவங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் வந்து பணம் குமியுது. இதை பற்றி இடி வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தோட துணையோட இந்த ஊழலை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அது எவ்வளோ உள்ள கோடி இவ்வளோ லாஸ் அப்படிங்கிறத பற்றி வெளியில் வரமாட்டேங்கிறது.
இன்றைக்கி இது தொடர்பாக ஒரு செய்தி, அதை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட ஃபாஸ்ட் காட்டுறேன் பாருங்கள். கேரளத்திற்கு எம்சாண்டு ஜல்லி கடத்தப்படுவதை கண்டித்து மார்ச் 6 முதல் செங்கோட்டையில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடக்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவித்துள்ளார். இது வரவேற்கத்தக்க ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி போராட்டம் நடத்தினா கொஞ்சம் இந்த கொல்ல போகிறது கொஞ்சம் தவிர்க்கப்படும். அதாவதுங்க, உலகத்திலே மண் மீது, இந்த மொழியின் மீது, இனத்தின் மீது அக்கறை இல்லாத ஒரு இனம் எது அப்படின்னா தமிழ்நாடு, தமிழ் இனம் தாங்க. பக்கத்தில் இதே மேற்கு தொடர்ச்சி மலை ஓடுது. ஆனால் அங்கே வந்து ஒரு கல்லை முடிய எடுக்க முடியாது பக்கத்து மாநிலத்தில் கேரளாவில். ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து டன் கணக்கில் கடத்தப்படுகிறது. இங்கே இது வந்து அங்குள்ள மக்கள் எவனுமே இதை பற்றி கேள்வி கேட்க மாட்டான். இது ஒன்று. திருப்பி திருப்பி இதை திருடுறது திமுக தான் தெரியும். ஆனால் அவனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. பார்த்துங்க, இன்றைக்கி வந்து இவர் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து பாருங்கள், எடப்பாடியார் அடுத்து இந்த செய்தி, தென்காசி மாவட்டத்திலிருந்து கல், எம்சாண்டு, ஜல்லி போன்றவை பல்லாயிரம் டன் கணக்கில் வெட்டி எடுக்கப்பட்டு தினமும் நூற்றுக்கணக்கான லாரிகளில் கேரளாவிற்கு கொண்டு செல்லப்படுகின்றது. தமிழகத்தில் இருப்பதைப் போல் பல மடங்கு கனிம வளங்கள் கேரளாவில் உள்ளன. அவற்றை அழியவிடாமல் அம்மாநிலம் பாதுகாக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து கனிம வளங்கள் கேரளாவுக்கு கடத்தி செல்லப்படுகிறது. திமுக அரசு உறுதுணையாக இதற்கு துணை போகிறது. தமிழகத்திற்கு பெரும் துரோகம் செய்து வருகிறது. கேரளாவுக்கு கனிம வளங்கள் ஏற்றி செல்லும் நூற்றுக்கணக்கான கனரக வாகனங்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் சாலை விபத்துகள் தினந்தோறும் நடக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் டெய்லி இந்த மாதிரி லாரிகள் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ராட்சச கல்களை எடுத்துகிட்டு கடத்திட்டு போகிறாங்க. இதனால் டெய்லி சாலை போக்குவரத்தில் இடையூறுகள் ஏற்பட்டு விபத்துகள் நடக்குது. இதனால் பள்ளி, கல்லூரி மற்றும் வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். விபத்துக்கும் ஏற்படுகின்றன. இது குறித்து புகார் அளித்தும் மாவட்ட ஆட்சியர், அதிகாரிகள், காவல்துறையினர் யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. இதை கண்டித்து தென்காசி வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் வரும் 6ஆம் தேதி காலை 10 மணி அளவில் செங்கோட்டை அம்மா உணவகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடக்கும்னு அக்கட்சியின் தலைவர் அறிவிச்சிருக்காரு. இதற்கு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உட்பட மாவட்ட செயலாளர்கள் பங்கு பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி அந்த அறிவிப்பில் சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரளா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க மருத்துவ கழிவுகள் வந்து கொட்டிக்கிருந்தாங்க திருநெல்வேலி பார்டரில். அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி இப்போ தான் கொஞ்சம் நிறுத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது இப்போ லேட்டஸ்ட் பொசிஷன் என்னன்னு தெரியல. இந்த கனிம வள கடத்துறதுக்கு எப்போ முடிவு வரும்னு தெரிய மாட்டேங்குது. திமுக வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க. இந்த ஒரு வருஷத்தில் இன்னும் எவ்வளோ தான் சுரண்ட போகிறாங்களேன்னு தெரில. ஆனால் எதை பற்றியுமே கவலைப்படாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நமக்கு என்னங்க அப்படின்னு சொல்லி இருந்தோம்னா, இப்போ கனிம வள கடத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பகுதி ஃபுல்லாக பாலைவனமாகும், மழை பெய்யாது, அந்த சுரங்கங்கள்லாம் வந்து என்னது தண்ணி தேங்கும். அந்த தண்ணி போகிறதுக்கான அந்த ஃப்ளோ இருக்காது. குறிப்பாக வந்து மலைகளை வெட்டி எரிஞ்சிட்டிங்கன்னா அந்த மேகக்கூட்டங்களை தடுத்து தான் அந்த பகுதி வந்து மழையாக ரெயினாக பெய்யக்கூடியும். அப்போ நீங்கள் வந்து இந்த மலையை வெட்டி எடுத்துட்டிங்கன்னா அங்கே மழை பெய்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லாது. கன்னியாகுமரி பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு இயற்கை எழில் மிக்க ஒரு பகுதி. ஒரு மலை, இந்த ஒரு மவுண்டைன் இது உருவாகிறதுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகளாகும். அதை வந்து சாதாரணமாக 3 வருஷம் 4 வருஷத்தில் மொட்டையாக்கியிருக்கும்.